அனைவருக்கும் வணக்கம். N T real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற இடம் எங்கன்னா, ஆமாம் சார், தரமான வேலை சார். நெடுங்கல் ஊராட்சி அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கும். அந்த கிராமத்தில் அது பக்கத்தில் இந்த சைட் இருக்குது. இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது, சர்வீஸ் இருக்குது, செம்மண் பூமி. ஓகேங்களா? ஆமாம் சார், செம்மண் பூமி சார். ஒரு ஆறு தென்னை மரம் இருக்குது சைட்டில். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா, ஆமாம் சார், மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு. ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் சைட் விசிட்டும் போகிறோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் ஏரியா பக்கத்தில் அமைஞ்சிருக்கு சார். ஆமாம் சார், இந்த சர்வே நம்பரில் இண்டஸ்ட்ரீஸ் ஏரியாவில் வரல. நாளைக்கு ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ இங்கே பக்கத்தில் தான் சிப்காட் வருது. இதுலேருந்து ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இந்த சர்வே நம்பரில் அந்த இண்டஸ்ட்ரீஸ் ஏரியாவில் வரல. மொத்தம் மூவாயிரம் ஏக்கர் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அதில் வரல. இதில் நான் ஒரு குறிமுள் காட்டியிருப்பேன், அதான் அந்த வழியோட என்ட்ரன்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லே அவுட்டு வழியாக வருது சார். அந்த லே அவுட்டில் ரெண்டு ஃப்ளாட்டு வாங்கியிருக்காங்க. அந்த ஃப்ளாட் நேராக இவங்க சைட்டில் முட்டுற மாதிரி வாங்கியிருக்காங்க. அதனால் பிரச்சனை இல்லை. சைட் நல்லாயிருக்கும். ரெட் சாயில் மண் தான். ஆனால் வர வழி பார்த்திங்கன்னா ஃப்ளாட் வாங்கிட்டதால கொஞ்சம் கல் மூலமாக இருக்கும். அந்த லேஅவுட்டில் எதுவும் வீடு கீடு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? அதை பாருங்கள், அந்த வழி காட்டினாங்க பாருங்கள், அதான் என்ட்ரன்ஸ் வழி. ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் சார். ஆமாம் சார். இடம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த விலைக்கெல்லாம் இடம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதால் கண்டிப்பாக ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.